இன்னைக்கு எந்த வீடியோக்கு எந்த கண்டென்ட்டுமே இல்லையே, என்ன செய்ய போகிறோம்னு தெரியலையாப்பா.
இன்னைக்கு தங்க வேட்டை ஆட போகிறோம்டா.
என்ன தங்க வேட்டை?
கீரை 18 வகையான கீரை.
அப்படியா? எங்கே நம்ம காட்டுலையா?
நம்ம காட்டில் இருக்கு.
அப்படியா? நான் பார்க்கவே இல்லையாப்பா. நில்லு இப்போ, நில்லு இப்போ போய் வேட்டை ஆரம்பிப்போமா?
இந்த இருக்குல்ல, வேட்டை ஆரம்பித்தா நல்ல சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும்.
ஆ சரி, இப்போ வேட்டை ஆரம்பிப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி, கீரை விடுக்க போகலாமா?
ஆ போகலாம்ப்பா. எங்கே இருக்குது காமி கீரையா?
இந்த இருக்குல்ல, இந்த இருக்குல்ல, 18 வகையான கீரையில் தண்டங்கீரை,
ஆ இது என்ன கீரை? அப்படியா? தண்டங்கீரையா?
பஜிலி கீரை, தண்டங்கீரை.
இது பூரா தண்டங்கீரை அப்பண்டா.
ஆமாம் கீரைப்பா.
ஆ இது தொகுலி கீரையா?
ஆமாம், இது தொகுலி கீரை.
இதுதான் தொகுலி கீரை.
இதுதான் தொகுலி, நல்லது, உடம்புக்கு நல்லது.
ஆ இது நல்லது
இது தக்காளி கீரைப்பா, தக்காளி கீரை.
ஆ தக்காளி கீரை. சரி சரி
இது குப்பைக்கீரை.
சரி சரிப்பா. குப்பைக்கீரை நிறையா கீரை இருக்காப்பா. இங்கே ரெண்டு செடி தான் பிடிங்கிருக்க, ஒரு இதே நம்பிருச்சு. வந்து சொடக்கு தக்காளிங்க. சொடக்கு தக்காளி வந்து இந்த சொடக்கு தக்காளி வந்து விலை வந்து அதிகம். அமெரிக்காலெலாம் பார்த்தோம்னா 1000 ரூபா கிலோ. இது யாரும் நம்மளாம் பயன்படுத்துறது இல்லை. அகத்திக்கீரைங்க. அகத்திக்கீரை நம்ம இப்போ பிடிக்க போகிறோம். முருங்கைக்கீரை, முருங்கைக்கீரையும் பிடிங்கிக்கிறோம். ஒரு ஃபேமிலிக்கு முருங்கைக்கீரையே நிறையா தான் இருக்குது, மரமே இருக்குது. கோவங்கீரை, இந்த கோவங்கீரையும் கொஞ்சம் பிடிங்கிக்கிடுவோம். கொடியாக தான் இருக்கும். கோவங்கீரையும் நம்ம கொடி கொஞ்சம் எடுத்துக்கிடுவோம். கௌரி இங்கே பாரு, எல்லா கீரையும் பிடிங்க வந்தாச்சு. 18 வகையான கீரை எல்லாமே பிடிங்க வந்தாச்சு. இது இன்னைக்கு தேவை, நம்ம வீட்டுக்கு தேவையான குழம்புக்கு ரெடி. ஃபுல்லாக காட்டுக்கீரை, இயற்கையான மருத்துவம் இதில் தான் இருக்குது. ஆனால் இதை யாருமே சாப்பிட மாட்டோம். இன்னைக்கு நம்ம நைட்டு சமைச்சு கீரை கூட்டு சாப்பிட்றோம். ஓகே, ஆனால் நைட்டு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுக்கெல்லாம் சேர்ந்துக்கிறோம். நைட்டு எப்போ எந்த நேரமும் நம்ம கீரை சாப்பிட்லாம். எனக்கு சேர்ந்துக்கிறேன். சேராதவங்க அகத்திக்கீரை சேர்க்கக்கூடாது நைட்டு, முருங்கைக்கீரை அந்த நைட்டு சேர்க்கக்கூடாது. மற்ற ஜீரணம் ஆயிரும். வேகமாக 7 மணிக்குள்ளே சாப்பிட்டா எந்த கீரையும் நல்ல கீரை. Okay, bye.